விழா குழு சார்பாக அன்பாலயத்துக்காக நினைவு பரிசாக பிரிச்சு பாத்துறேன். ஓ, பயங்கரமா வரைஞ்சிருக்கீங்க. அன்புடன் ஏ ரகுராமன், தமிழ்நாடு யாதவ மகாசபை சிவகங்கை நகர் செயலாளர் சார்பாக என்னுடைய அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்திலே இந்த உலகம் உள்ளவரை இந்த புகைப்படம் நினைவு பரிசாக அங்கே இருக்கும். நிறைய என் தம்பிகள் எங்கள் அன்னைங்கள்லாம் எனக்கு இந்த புகைப்படமெல்லாம் கொடுப்பாங்க. ஓ, இது அழகா வரைஞ்ச எங்க அண்ணன் மேம்பே முருகன் அண்ணன் ஆர்டிஸ்ட். என்னைக்குமே எதுக்கு புக் பண்ணியிருக்க? கோயிலுக்கு வந்துடுறேன், எடுத்துருந்தேன் போட்டோ எடு, கிரிச்சுன்னு கிரிச்சு பயலுகளா. நீங்க எத்தனையோ பேர் எனக்கு புகைப்படம் கொடுத்துருக்கீங்க மேடையில எல்லாம். அதெல்லாம் போய் சும்மா போய் அன்பாலயத்தில் அடுக்கி வைக்கல. அங்கே அன்பாலயத்திலே செவரே பத்தலை. ஏன்னா நீங்க கொடுக்கும் போது உங்க மனசுல எவ்வளவு சந்தோஷத்தோடு அதை வாங்கி தரீங்க. அதை எப்பயுமே அழியாத பொக்கிஷமா வச்சிருப்பேன். அந்த அன்பாலயம் மட்டும் கிடையாது, அந்த உலகம் உள்ளவரை அந்த புகைப்படம் நம்ம ஆதரவற்ற இல்லத்திலே செவத்திலே தொங்கிக் கொண்டே இருக்கும் உங்க நினைவுகளோடு. நன்றி, அத்தனை உறவுகளுக்கு நன்றி. ரூம் பாய், நீ பாட்டுக்கு இங்கே தட்டியில மாட்டிட்டு வந்துடாது. இந்த சைடில் இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்புறம் அப்புறம் இல்லைன்னா அவனை கூட தூக்கி கொண்டு ஒரு அடி அடிச்சுட்டு வாங்க. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைப்பதற்காக கடுமையான ஒரு தவம், ஐயனாருடைய வேண்டுதல். எப்படியாவது அந்த சிவகங்கை சீமையில் உள்ள மக்களை எல்லாம் சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அதிக எடையை மருத்துவர்கள் தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரே ஒரு சீம கருவ முள்ளை ஒடித்து உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு மண்டி போட்டு வாமம் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக காமன் நேரத்தில் வெளிவர காத்துக் கொண்டிருக்கிறார். தம்பி இங்க வாங்க. இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஓகே, I love யூடா தங்கம். லைவ் லவ் சொல்லுங்க.
I love you.
இந்த செஞ்சுட்டே இந்த ரெண்டு செவரொட்டியும் கீறிட்டே இல்ல. உன் காதலை சொல்ல அழகு தேவதையே. அத்தி
மணக்கும் மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கண்ணில் பண்ணிருக்கு மாமா. மணக்கும் மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கண்ணில் பண்ணிருக்கு மாமா.
சிரிச்சு மயக்கு சின்ன பொன் உனக்கு எதுக்கு எப்படி புத்தியும் இருக்கு போமா. மெல்ல நான் இல்லவா உன்னை நான் சொல்லவா என்னதான் சொல்லையா தள்ளியே இல்லையா. மனக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கண்டிப்பா இருக்கு மாமா. சிரிச்சு மயக்கு சின்ன பொன் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா. தாலிய கட்டின பெண்ணே தள்ளி நிற்கலாமா? தனனா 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 வேலைய தொட்டு பறிச்சு அள்ளிக்கொள்ளும் மாமா. அடிராணி இந்த ராசாங்கமும் தேசம் கிடையாது. இது ஏழை படும் பாட்டம்மா உன்னால் முடியாது. ராணி மகராணி விட்டு ராணி இந்த தானே தள்ளி போனி இங்கு நீயும். மனக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கண்டிப்பா இருக்கு மாமா. சிரிச்சு மயக்கு சின்ன பொன் உனக்கு எதுக்கு இப்படி புத்தி இருக்கு போமா. மெல்ல நான் இல்லவா உன்னை நான் சொல்லவா என்னையா செல்லையா தள்ளியே இல்லையா. மனக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணு கண்டிப்பா இருக்கு மாமா. மாளிகை தங்க கலசம் மண்படலாமா? சேத்துல சந்தன வந்து மனங்கடலாமா? வருமானம் ஒரு கேட்காமல் சேலை வர வேண்டும். ஒரு லாபம் ஒன்று சொல்லாமல் யாவும் தர வேண்டும். தானா தனநானா தனநானா இது வேகம் விடுந்தாலும் தெரியாது. மனக்கு மல்லிகை மஞ்சத்தில் கணக்கு பண்ணுங்க கண்டிப்பா இருக்கு மாமா. சிரிச்சு மயக்கு சின்ன பொன் உனக்கு எதுக்கு எப்படி புத்தியும் இருக்கு போமா. மெல்ல நான் சொல்லவா உன்னை நான் சொல்லவா என்னையா செல்லையா தள்ளியே இல்லையா. மனக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணு கண்டிப்பா இருக்கு மாமா. சிரிச்சு மயக்கு சின்ன பொன் உனக்கு எதுக்கு எப்படி புத்தியும் இருக்கு போமா.